குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் lakshmi subramanian அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்,
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
ரொம்ப நலம். கலை, நீங்க நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கிறேன். எப்படி போயிட்டு இருக்கு அப்புறம்?
ஓகே ஓகே, எல்லாமே ஓகே தான். சொல்லுங்க.
சரி, சட்டப்பேரவையில பார்த்தோம் அப்படின்னா பரபரப்பாக மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதிமுக பொதுச் செயலாளர் EPS அவர்கள் இந்த சூழ்நிலையில திடீரென்று டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். அவரை தொடர்ந்து அடுத்து தனியாக இன்னொரு விமானத்துல எஸ் பி வேலுமணி அவர்களும் வந்து டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். ஆக இது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது.
ஆஹ் இது ஆக்சுவலா இன்றைக்கு அவருடைய டெல்லி பயணம் அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா இதுக்கு முன்னால் அவர் டெல்லி போன போயோ அல்லது அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்த போது அவர் டெல்லி போன போதோ அல்லது அதிமுக ஆட்சியில் இருந்த போது டெல்லிக்கு பிரதமரை சந்திப்பதற்கோ அல்லது உள்துறை அமைச்சரை சந்திப்பதற்கோ போன போன போதோ, அதற்கு பிறகு அதாவது அதிமுக எதிர்கட்சியாக வந்த பிறகு கூட்டணியிலிருந்து விலகிவிட்டு டெல்லி சென்ற போதோ இந்த பேச்சுக்கள் எல்லாம் அதிக அளவுல வந்திருக்காது. ஏன்னா அப்ப வந்து இது இந்த ஸ்பெகுலேஷனே இல்லை. இன்னொன்னு வந்து இப்ப இது வர்றதுக்கான காரணம் என்னன்னா, வேலுமணியினுடைய இல்ல திருமண விழாவுக்கு விழாவுக்கு அவர் அழைப்பு கொடுக்கிறார் அமித்ஷாவுக்கு. அதுவும் எப்ப அப்படின்னா மகா சிவராத்திரி விழாவுக்கு Amit Shah அவர்கள் கோயம்புத்தூருக்கு வரும்போது அங்க சந்திச்சு ஆஹ் பத்திரிகை கொடுக்கிறாருன்னு சொல்லப்படுது, செய்திகள் வெளியாகுது. அதுக்கு முன்னால அவர் வந்து வேலுமணி அவர்கள் டெல்லிக்கு போயிருக்கிறார். டெல்லியில வந்து பாஜகவினுடைய முக்கிய தலைவர்களை ஆஹ் திருமண இல்ல திருமண விழாவுக்கு அழைப்பு கொடுத்திருக்காங்க. அதுவும் நடந்திருக்கு. அதற்கு பிறகு ஈஷா யோகாவுல நடந்த அந்த மகா சிவராத்திரி விழாவுல அவரும் ஆஹ் அமித்ஷாவோடு, அதாவது வேலுமணி அவர்களும் அமித்ஷாவோடு ஆஹ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் உள்பட பலர் இருக்கக்கூடிய அந்த மேடையில கலந்து கொண்டார். நீங்க கேட்கலாம், டி கே சிவகுமார் கூட இருந்தார் இல்ல. டி கே சிவகுமார் வந்து என்னதான் இருந்தாலும் காங்கிரஸ்ல இருக்காருன்னு தெரியும். அவர் அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை அன்னைக்கே கொடுத்துட்டார். ஆனா வேலுமணி தரப்புல இருந்து எந்த விதமான தகவல்களோ அல்லது அதிமுக தரப்புல இருந்து எந்த விதமான விளக்கங்களோ இதற்கு வந்து கொடுக்கப்படவே இல்லை. அந்த திருமண விழாவுக்கு அதிமுகவினுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாரும் தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன், உடுமலை ராதாகிருஷ்ணன், செங்கோட்டையன் உள்பட எல்லா முக்கிய தலைவர்களும் கலந்துகிட்டு இருக்காங்க. அந்த விழாவுல ஆஹ் அண்ணாமலை அவர்களும் அந்த விழாவுக்கு போறாரு, தமிழிசை அவர்களும் அந்த விழாவுக்கு போறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா முக்கிய தலைவர்களும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் எல்லாமே அந்த திருமண விழாவுல கலந்துக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை அன்னைக்கு அங்க போகும்போது எல்லா தலைவர்களும், இரண்டாம் நிலையில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய அதிமுகவினுடைய தலைவர்கள் எல்லாருமே எந்திரிச்சு நின்று அவர்கிட்ட பேசினதும் கை குலுக்கினதும் அந்த ஒரு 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 ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் இருக்க மாதிரியான ஒரு சூழல் தான் தெரிஞ்சுது. ஏதோ ஒரு எதிர்பார்ப்போ அல்லது ஒரு மாற்றமோ வரப்போகிறது, ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது அல்லது ஏதோ ஒரு மாற்றம் வரப்போகிறது தமிழ்நாட்டு அரசியல்ல அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு சிம்பாலிக் ஈவெண்டா அதை வந்து எல்லாருமா எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதுவும் முடிஞ்சு போச்சு. அதற்கு பிறகு அவருடைய மகனுடைய ஆஹ் இல்ல திருமண திருமணம் முடிஞ்ச பிறகு ரிசப்ஷன் ரிசப்ஷனுக்கு வந்து ஆஹ் Edapadi Palanisamy அவர்கள், அதாவது அந்த திருமண விழாவுக்கு Edapadi Palanisamy அவர்கள் போகல. அடுத்தது வந்து ரிசப்ஷனுக்கு மட்டும்தான் அவர் போகிறாரு. ஏன்னா திருமண விழாவுக்கு பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து முக்கிய தலைவர்கள் அண்ணாமலை உட்பட எல்லோரும் அங்க வராங்க அப்படின்ற போது பழனிசாமி அவர்கள் அங்க போகல. அப்போ அவருக்கு ஏற்கனவே வந்து பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்று அவர் சொன்ன அந்த நிலைப்பாட்டிலிருந்து அவர் மாறாமல் இருந்தார், அல்லது அந்த சமிக்ஞைகளை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை Edapadi Palanisamy அவர்களால். இப்படிதான் புரிஞ்சுக்கணும். அடுத்தது ஆஹ் சென்னையில கட்சியினுடைய கூட்டம் நடக்குது. கட்சி கூட்டம் நடந்த பிறகு அந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு, திமுகவை தவிர மற்ற எல்லா கட்சிகளோடும் நாங்கள் நட்புறவோடு இருப்போம், யாரு வேணாலும் எங்க கூட்டணிக்கு வரலாம், இந்த அர்த்தத்துல பேசுறார். அப்ப இதுல என்ன புரிஞ்சுக்க முடியுது நம்மளால, அண்ணா திமுகவுக்கு திமுகவை தவிர வேறு எந்த ஒரு கட்சியோடும் கூட்டணி வைப்பதில் எந்த சிக்கலும் இல்லை. இப்ப நீங்க அதை வந்து விஜய் கட்சியான்னு கேட்கலாம், விஜய் கட்சியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. திமுக தவிர மற்ற எந்த கட்சிகள் அப்படின்னாலுமே அதுல பாரதிய ஜனதா கட்சி அடங்கிருது. அடுத்தது வந்து அண்ணாமலை அவர்கள் எங் அண்ணாமலை அவர்களோ அதுக்கு அடுத்த நாள் பிரஸ் மீட்ல எங்களோட கூட்டணி வச்சுக்க சில கட்சிகள் தவமாய் தவம் இருக்கிறார்கள்னு சொல்றார். அவர் வந்து அதிமுகவை குறித்து பேசவில்லை, அதாவது நேரடியாக அதிமுகன்ற பேரை அவர் சொல்லவே இல்லை. ஆனால் அதிமுகவை ஒரு ஏளனம் செய்வது போல சொல்றார். அடுத்தது வந்து அதிமுக தரப்பிலிருந்து அதற்கான எதிர்வினைகளும் வருகிறது. இப்ப இது எல்லாத்தையும் நீங்க கனெக்ட் பண்ணி பார்க்கணும். அப்பதான் இன்னைக்கு அவர் டெல்லி போயிருக்கிறதுக்கான காரணத்தை உங்களால புரிஞ்சுக்க முடியும். இதுல இன்னொன்னு இருக்கு, அதாவது இது வந்து வெளியில வராத தகவல், இது வந்து நான் உறுதி செய்த தகவல். என்னன்னா, இன்னைக்கு அவர் கிளம்புறதுக்கு முன்னால இன்று அதிகாலை டெல்லியிலிருந்து ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி மூலமாக அவருக்கு தகவல் சொல்லப்பட்டதாகவும், அதாவது இன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு சந்திப்பு இருக்கு, அந்த டெல்லியில இருக்கக்கூடிய அந்த முக்கியமான அந்த சந்திப்பு நிகழ்ச்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவரை நேரடியாக, ஏன் அவ்வளவு தூரம் பேசணும், Amit Shah அவர்களை நேரடியாக சந்திப்பதற்கு வர சொல்லி ஒரு முன்னாள் நீதிபதி ஒருவர் மூலமாக இவருக்கு தகவல், Edapadi Palanisamy அவர்களுக்கு தகவல் சொல்லப்பட்டதாகவும், அதன் அடிப்படையில தான் அவர் இன்னைக்கு டெல்லிக்கு புறப்பட்டு போயிருக்காருன்னு சொல்றாங்க. இன்னைக்கு டெல்லியில போய் இறங்கினவர் என்ன சொல்றாரு, நான் வந்து யாரையும் சந்திக்கிறதுக்காக இங்க வரல, அதிமுகவினுடைய கட்சி அலுவலகத்தை பார்க்க வந்தேன். ஏங்க திறந்து வச்சதே வீடியோ கால்லங்க, வீடியோ கான்பரன்சிங்ல திறந்து வைக்கிறாரு, அன்னைக்கு நேரடியா போக முடியலையா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியோட பேரு, அப்போ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கட்சி தானே, டெல்லியில அலுவலகம் திறக்கிறதுக்கு பொதுச் செயலாளர் நேர்ல போக மாட்டாரா? திறந்து வச்சு ஒன்றரை மாசம்
சரி, அன்னைக்கு போக முடியல, அன்னைக்கு போக முடியல, இன்னைக்கு நேரம் கிடைக்கிறப்ப போய் பாக்குறாருன்னு வச்சுக்க கூடாதா?
அதாவது பாரதிய ஜனதா கட்சியோடும் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்தும் நேர் அதாவது பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து இந்திய அளவில் மற்ற எல்லா எதிர்கட்சிகளையும் ஒருங்கிணைத்து மாநில நலனுக்காக போராட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய திமுக அங்க டெல்லியில அவங்க கட்சி அலுவலகத்தை எவ்வளவு பெருசா திறந்தாங்க சொல்லுங்க? அங்க எவ்வளவு முக்கிய தலைவர்களை எல்லாம் அழைத்திருந்தார்கள், எப்படி கொண்டாடப்பட்டது? அதே மாதிரி அதிமுக செய்திருக்க வேண்டாமா? செஞ்சிருக்கணும்ல. ஆளுமை மிக்க தலைவர்னு தானே தன்னை சொல்லிக்கிறாரு.
ஆனா திமுக அலுவலகம் திறக்கிறப்ப பாஜக தலைவர்களும் வந்தாங்கல்ல.
அந்த ஆளுமை, ஆமா, அழைப்பு கொடுக்கப்பட்டது. அதுல இதுல வந்து அதாவது டெல்லியில ஒரு பார்ட்டியோட ஒரு ரீஜனல் பார்ட்டியா இருந்தாலும் அவங்களோட பிரசன்ஸ சொல்றதுக்கான ஒரு பெரிய ஈவெண்ட். அந்த ஈவெண்ட்டை நீங்க வந்து அன்னைக்கு டெல்லியில இருக்கக்கூடிய தலைவர்களை வச்சும் அதிமுகவால நடத்த முடியல. கட்சியில இருக்கக்கூடியவர்களை வைத்து கூட பெரிய பெரிய தலைவர், கட்சியில இருந்த மூத்த தலைவர்களையோ அல்லது ஆஹ் அமைச்சர்களாக இருந்தவர்களையோ வச்சு கூட உங்களால நடத்த முடியல. ஒரு சின்னதா வீடியோ கான்பரன்சிங்ல ஒரு கட்சி அலுவலகத்தை தொடக்கிறது தொடங்குறதுங்கிறது எவ்வளவு ரொம்ப அதாவது ஆஹ் ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வை, கட்சியை அடுத்த கட்டத்துக்கு சொல்லக்கூடிய எடுத்து செல்லக்கூடிய ஒரு நிகழ்வை ரொம்ப சாதாரணமா வீடியோ கான்பரன்சிங்ல திறந்து வச்சுறாரு. ஆனா இன்னைக்கு போய் நான் கட்சி அலுவலகத்தை பார்க்க வந்தேன் அப்படின்றாரு. எதுக்கு ஒன்றரை மாசம் கழிச்சு போகணும்? ஏன் எலெக்ஷன் வரும்போது போங்களேன்? இதுக்கு முன்னால எல்லாம் நேரமே கிடைக்கலையா? சேலத்திலிருந்து அரசியல் செய்யக்கூடியவருக்கு, சென்னையிலிருந்து அரசியல் செய்ய முடியாதவருக்கு இன்னைக்கு டெல்லியில போய் அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? தே தேவையில்லாம எதுக்காக இன்னைக்கு போகணும் கட்சி அலுவலகத்தை பாக்குறதுக்கு? அதுவும் சட்டமன்றம் ஆஹ் நிகழ் சட்டமன்றம் வந்து பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்துல இன்னைக்கு நகராட்சி நிர்வாகத்துறை, குடிநீர் வழங்கல் துறை இன்னைக்கு மானிய கோரிக்கை இருக்கிறது. இது வந்து உள்ளாட்சி அமைப்புகள் வந்து உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா நம்ம உள்ளாட்சி தேர்தல்களை அடுத்த வருஷம் நடத்தணும்ன்றத எதிர்கட்சிகள் பிரஷர் கொடுத்தா மட்டும்தான் இப்ப இருக்க ஆடிக்கூடிய ஆளுங்கட்சியான திமுக அதை விரைந்து நடத்தும். அப்போ அந்த அதுக்கான பேச்சை எல்லாம் அதுக்கு அதுக்காக என்னெல்லாம் பேச பேசணுமோ அதை வந்து சட்டமன்றத்துல இன்னைக்கு பேசாம முன்னால உள்கட்சி உள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த வேலுமணி அவர்களும் இன்னைக்கு வந்து பேசாம கிளம்பி டெல்லிக்கு போயிட்டாங்க. இதுதான் எதிர்கட்சியினுடைய அரசியல்.
அதான் மத்த எம்எல்ஏக்கள் இருக்காங்கல்ல, நீங்க EPS தான் பேசணும், எஸ்பி வேலுமணி தான் பேசணும்னு எதிர்பார்க்க முடியுமா?
எம்எல்ஏக்கள் பேசலாம், அதாவது
அதிமுக மற்ற எம்எல்ஏக்கள் இருக்காங்கல்ல.
எம்எல்ஏக்கள் பேசலாம், இருங்க. நீங்க சொல்றது கரெக்ட் தான் கலை, தவறுன்னு நான் சொல்லல. அப்படி ஒரு வாதத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் எஸ் பி வேலுமணி அவர்கள் கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டு காலத்துக்கு மேலாக உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தவர். உள்ளாட்சித்துறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், நகராட்சி துறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், மாநகராட்சியாக ஒவ்வொரு சிட்டிஸையும் மாத்தினதுக்கு அப்புறம் அதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள், உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல்களை விரைந்து நடத்த வேண்டும் என்பதற்கான தேவை, இது எல்லாத்தையும் அந்த உள்ளார்ந்த அரசியலோடு உள்ளா உள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளோடு சேர்ந்து மற்ற எல்லார்கள் எல்லோரையும் விட நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவர் எஸ் பி வேலுமணி அவர்கள். அவர் இருந்து இன்னைக்கு பேசியிருந்தா அது வேற மாதிரி. சரி, அவருக்கு இன்னைக்கு தேவை இருக்கிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ளாக BJP யோடு கூட்டணியா இல்லையா என்பது தெளிவாக சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது. அவர்கள் வந்து எல்லா விதமான எல்லா பெர்முடேஷன்ஸ் காம்பினேஷன்ஸையும் போட்டு பார்த்துட்டாங்க. அதாவது விஜய் தங்களுடைய கூட்டணிக்கு வருவார் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுக இப்போது கூட்டணின்னு சொல்லிட்டு தேர்தல் நேரத்துல வேறு விதமான ஏதாவது ஒரு முடிவு எடுத்துட்டு BJP யோட கூட்டணியில போயிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு நெருடல் விஜய்க்கும் அவரோடு இருக்கக்கூடியவருக்கும் இருக்க இருக்கக்கூடியவர்களுக்கும் இருக்கிறது. அதனாலதான் அவங்க வந்து இது வரைக்கும் விஜய் தரப்புல இருந்து அதிமுகவோடு கூட்டணியா இல்லையான்றதெல்லாம் பேசல. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு டெஸ்பரேஷன் இருக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அதிமுகவை தவிர வேற யாரும் அவங்களுக்கு அலையன்ஸ் பார்ட்னரா தமிழ்நாட்டுல இருக்க முடியாது. போன எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி இல்லை அப்படின்ற போதும் அதிமுகவினுடைய பெருவாரியான வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி எடுத்துக்கொண்டது. கிட்டத்தட்ட பத்தொன்பது சதவீதம் அவங்க வாங்கினது. ADMK வந்து பெரும்பாலும் எல்லா இடங்கள்லயும் ஆஹ் ஒண்ணு இரண்டாவது இடத்துல அல்லது சில இடங்கள்ல மூன்றாவது, ஒரு சில இடங்கள்ல நான்காவது இடத்துக்கு கூட போக வேண்டிய ஒரு சூழல் வந்தது. திரும்ப திரும்ப எல்லா இடத்துலயும் அவருக்கு வரக்கூடிய கேள்வி என்ன, இல்ல பாரதிய ஜனதா கட்சி தரப்பிலிருந்து வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் சசிகலாவையும் கட்சிக்குள்ள சேர்த்துக்குங்க. டிடிவி தினகரன் அவர்களை சேர்க்கல அப்படின்னாலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனியாக அதிமுகவோடு கூட்டணியில் இருக்கட்டும், ஒரே கூட்டணியிலிருந்து சந்திச்சா அது வந்து ஒரு ஃபார்மிடபிள் அலையன்ஸா இருக்கும் அப்படின்றதுதான் ஆஹ் BJP சொல்றது. இதைத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்பாகவே லீலா பேலஸ் ஹோட்டல்ல வச்சு பேசும்போது Amit Shah அவர்கள் சொன்னதாக ஓபிஎஸ் வெளிப்படுத்தினார். Amit Shah கேட்டாரு, ஆனா Edapadi Palanisamy அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் ஒரு கூட்டத்துல பேசியிருந்தார். அப்ப இது எல்லாமே ஏற்கனவே இதற்கான முனைப்புகள் எல்லாமே நடந்திருக்கிறது. இதை வேண்டான்னு முடிவு பண்ணது எதுக்காக அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில் இருந்தால் தமிழ்நாட்டுல இருக்க ஆன்டி BJP சென்டிமெண்ட் டிஎம் ஏடிஎம்கேவுக்கும் நெகட்டிவா முடியுதுன்னு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பாக கிட்டத்தட்ட ஆறு மாதத்திற்கு முன்பாக முடிவெடுக்கிறாங்க. ஆனா இதுல இன்னொரு விஷயம் நம்ம உண்மை குறிப்பா நம்ம இன்னொன்னு பேச வேண்டியது என்ன அப்படின்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லைன்னு முடிவானது பிறகு அந்த தேர்தலை சந்தித்த பிறகும் கூட தமிழிசை அவர்கள் பேசியதையும் அதற்கு எதிர்வினையாற்றக்கூடிய வகையில அல்லது பதில் சொல்லக்கூடிய வகையில எஸ் பி வேலுமணி அவர்கள் பேசியதையும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிஞ்ச உடனே ரெண்டு பேரும் கூட்டணியிலிருந்து நம்ம வந்து போட்டியிட்டு இருந்தா ஒருவேளை வெற்றி கிடைத்திருக்கும் அப்படின்னு பேசுனதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம், அதுல இருந்தும் புரிஞ்சுக்கலாம். அப்போ BJP யும் ஏடிஎம்கேவும் they are not averse to an alliance. அதுலயும் குறிப்பா அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் நிலை தவர் தலைவர்கள் கட்டாயம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வேண்டும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறார்கள். இது எஸ் பி வேலுமணி அவர்கள் இல்ல திருமண விழாவிலையும் அதுக்கு அடுத்ததாக ஆஹ் Edapadi Palanisamy அவர்கள் கட்சி அலுவலகத்தில் நடந்த கூட்டத்துக்கு பிறகு யாரோடு வேண்டாலும் திமுகவை தவிர வேறு எந்த கட்சியோடு வேணும் வேண்டுமானாலும் நாங்கள் கூட்டணி வைத்துக் கொள்ள தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னதையும் சேர்த்து ஒன்னா புரிஞ்சுக்க முடியும். இதுக்கு அப்புறம் இன்னொரு விஷயம் இதுல பேசணும் அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அவர்களுக்கு அதிமுக வீக்கா இருக்கு. ஒரு கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு, கூட்டணி ஆட்சி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா DMK க்கு எதிராகவும் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும்போது எதிர்கட்சிக்கு வாக்குகள் வரும்போது கூட்டணியில் இருந்தால் தங்களுக்கும் ஒரு வாய்ப்பு இருப்பதாக BJP நம்புகிறது. அதனால இதை தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி தரப்பிலிருந்து அழுத்தங்கள் வந்தது. அந்த அழுத்தம் தான் இல்ல திருமண விழாவுக்கு முன்னால மகா சிவராத்திரி விழாவுக்கு வந்த Amit Shah அவர்கள் வேலுமணி அவர்கள்ட்ட கிட்டத்தட்ட ஒரு எட்டு நிமிஷம் தனியா ரெண்டு பேரும் சந்திச்சு பேசினாங்க. அந்த எட்டு நிமிட சந்திப்புல பேசப்பட்டது என்னன்னு வெளியில சொல்லப்பட்டது. அதாவது நான் நேர்ல நேர்ல பாத்தீங்களான்னு கேட்டுறக்கூடாது, எனக்கு நான் கேள்விப்பட்டது, அதுவும் அதிமுக தரப்பிலிருந்தே சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, கட்டாயம் கூட்டணி அமைய வேண்டும், கூட்டணி இந்த மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள கூட்டணியா இல்லையா என்ற முடிவை எடுத்தாக வேண்டும், இல்லைன்னா பாரதிய ஜனதா கட்சி எதுவும் எந்த மாதிரியான நடவடிக்கைக்கும் தயாராக இருக்கிறதுன்னு தான் சொல்லப்பட்டது. இப்போ நேற்றைக்கு அசம்பிளியில தங்கம் தென்னரசு அவர்கள் பேசுறார். நேற்றைக்கு இல்ல, ரெண்டு நாள் முன்னால, அதாவது பட்ஜெட் மீதான பட்ஜெட் மீதான விவாதம் முடிகிற அன்னைக்கு பதிலுரையில அவர் சொல்லும் போது, நீங்க வந்து யாரோ உங்களுடைய கணக்கை மேல இருந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க, உங்க கணக்கை நீங்க உங்க மடியில கணம் இருக்கிறத இறக்கி வச்சுட்டு உங்க மடியில கணம் இல்லாம நீங்க பாத்துக்குங்க, உங்க கணக்கை நீங்களே போடுங்க அப்படின்னு சொல்லி தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்றாரு.
பதில் உரையில
அதற்கு அதிமுக தரப்பிலிருந்து பெரிய அளவில் பதில் சொல்லி என்ன வந்து பதில் சொன்னதா எனக்கு தெரியல.
ஏன் வெளியில வந்து பேசுனாங்களே, வெளியில EPS சொன்னாரே, எங்க கணக்க நாங்க போட்டுக்கிறோம், உங்க கணக்க நீங்க பாருங்க, இது தேவையில்லாதது அப்படின்லாம் பேசுனாங்களே.
ஒருவேளை சொன்னார் சொன்னார் ஆனால் அந்த அது வந்து பெரிய அளவுல உண்மையிலேயே அதிமுகவுக்குள்ளாக என்ன நடக்கிறது, ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் இரண்டாம் நிலை தலைவர்களாக இருந்தாலும் சரி, அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, யாருக்கானாலும் இன்னொரு கட்சிக்குள்ள என்ன நடக்குது, அல்ல அந்த கூட்டணி கணக்குகள் எப்படி மாறுகிறது, அரசியல் எந்த திசையில நோக்கி நகர்றதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனாலதான் அன்னைக்கு ஆஹ் தங்கம் தென்னரசு அவர்கள் சொன்னது, தங்கம் தென்னரசு சொன்னதுக்கும் அவர் வந்து Edapadi Palanisamy அவர்கள் வெளியில வந்து பதில் சொன்னார். ஆனால் அந்த அதாவது அவ்வளவு காட்டமான ஒரு பதில் இல்லை. திமுக அவங்க வேலையை பார்க்கணும், நாங்க எங்க கணக்குகளை நாங்க போட்டுக்கிறோம், உங்க கணக்குகளை நீங்க போடுங்கன்னு அவர் சொன்னாரு. ஆனால் ஒரு காட்டமான பதிலாக அது இல்லை. அது சொல்லி ஒரு நாலு நாள் கூட ஆகல, இன்னைக்கு வந்து டெல்லிக்கு போயிட்டாங்க. டெல்லியில இன்னைக்கு ஈவினிங் மீட்டிங் இருக்கிறதாகவும், நாளைக்கு அதற்கு பிறகு அது அதனுடைய அவுட்கம் என்னன்றது நமக்கு நாளைக்கு தெரியும்னு சொல்றாங்க.
இப்போ செய்தியாளர் சந்திப்புல அந்த கூட்டம் சென்னையில கூட்டம் நடந்ததற்கு பிறகு செய்தியாளர் சந்திப்பு நடந்தது. அப்பதான் வந்து EPS கிட்ட கேட்கும் போது பாஜக கிஜக எல்லாம் கிடையாது, இன்னும் ஆறு மாதம் கழித்து கேளுங்க அப்படின்னு சொன்னார். அப்ப அவர் வந்து அந்த கூட்டணிக்கு இறங்கி வருகிறார் அப்படின்னு அப்பவே வந்து பேசப்பட்டது. ஆனா இதுக்கு கூட இறங்கி வருகிறார். ஆனா அந்த ஒன்றிணைக்கணும்னு இன்ன வரைக்கும் ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்கல்ல பாஜக, அதுல வந்து எப்படி அவர் ஸ்டாண்ட் எடுப்பார்?
இல்ல அதுவும் வரும். இப்ப எப்படி
இன்ன வரைக்கும் அதுக்கான ஒரு சமிகையெல்லாம் அவர் கொடுக்கலையே.
இன்னைக்கு இஃப்தார் நம்மள போய் நடுவுல அண்ணாமலை உட்கார்ந்துருக்காரு, இந்த பக்கம் ஓபிஎஸ், இந்த பக்கம் டிடிவி தினகரனும் உட்கார்ந்துருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியோட இஃப்தார் நோன்பு திறப்பு விழாவுல இன்னைக்கு எழும்பூர்ல நடந்து, அதாவது எக்மோர்ல நடந்துட்டு இருக்க அந்த விழா, அதுல ரெண்டு பேரும் இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி இன்னொரு ஆப்ஷனை கூட கொடுக்கும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் எங்களோட கூட்டணியில இருக்கட்டும், நாங்க உங்களோட அதிமுகவோட கூட்டணியில இருக்கிறோம். இப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்தா அதையும் பரிசீலிப்பதற்கு தயங்க மாட்டார்கள்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ராஜ்யசபா எலெக்ஷன்ல ரெண்டு தொகுதி ரெண்டு சீட்டு யாருக்குன்றதை முடிவு பண்ணணும். ஏற்கனவே பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து அதிமுகவோடு ஒரு ஒரு மனக்கசப்புல இருக்கார். ஆஹ் ஏன்னா எங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணாங்க கொடுக்கலன்னு பாமக தரப்பிலிருந்தும் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆஹ் அந்த அன்புமணி அவர்களோட அந்த சீட்டை வந்து திரும்ப அவங்களுக்கு இது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு, அடுத்த டேர்ம் அவருக்கே கொடுக்கணும்னு. அப்போ பாரதிய ஜனதா கட்சி தரப்பில் இருந்தும் இதற்கான வேற ஏதாவது ஒரு ஆஹ் அவங்களும் வேற ஏதாவது ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். அதாவது என்ன சொல்ல, Edapadi Palanisamy அவர்களை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி இல்லை பிரச்சனை, அவர்களுக்கு அண்ணாமலை தான் பிரச்சனை. ஏன்னா போன தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் எப்படி வந்து டீல் பண்ணாங்க, ADMK ஓட இருந்த தலைவர்களோட இருந்த அந்த உரசல்கள் எல்லாமே அவருக்கு சிக்கலாக இருந்தது. ஒருவேளை அண்ணாமலைக்கு வந்து வேறு ஏதாவது ஒரு பதவியோ இல்லை ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டு, இல்ல அண்ணாமலைக்கு பதிலாக கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையை வேறு யாராவது ஒருவர் நடத்துவார்கள், அல்லது நேரடியாக டெல்லியோடு நீங்கள் தொடர்பில் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான நிறைய பெர்முடேஷன்ஸ் காம்பினேஷன்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி ஆப்ஷன்ஸ் நிறைய கொடுத்தாங்க அப்படின்னா அதிமுக என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ் பாஜகவோடு கூட்டணிக்கு போறது போ போவதுல அவங்களுக்கு பெரிய ஒரு தயக்கமே இல்லை. இனிமேலும் அதற்கு தயங்க மாட்டார்கள்னு தான் நான் நினைக்கிறேன். ஆஹ் இதுல வந்து ஒரே ஒரு ஆஹ் நபர் இதற்கான ஒரு அதாவது முடிவெடுக்க முடியாமல் இருந்தவர் Edapadi Palanisamy அவர்கள் தான். அவரும் இன்னைக்கு கன்வின்ஸ் ஆனதுனாலதான் டெல்லி போயிருக்காருன்னு நான் நம்புறேன்.
அண்ணாமலையை குறிப்பிட்டீங்க. இப்ப இந்த இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில கூட இந்த தொடர்பாக EPS போயிருக்காரு டெல்லி பயணத்துக்கு, Amit Shah வை சந்திப்பாரா அப்படின்னு இருக்கு. Amit Shah வை யார் வேண்டுமானாலும் இந்தியாவில் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு, கூட்டணி கட்சியினரை நாங்க வந்து சமமாகத்தான் பார்க்கின்றோம் அப்படிங்கிறத சொல்றாரு. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறது, அண்ணாமலை தான் நெருடல் இபிஎஸ்க்கு அதிமுகவுக்கு அப்படின்னா, அண்ணாமலை இவ்வளவு தூரம் பேசுறாரு, சமமாகத்தான் நாங்க பாவிக்கிறோம் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அண்ணாமலைய மாத்தணும் அப்படிங்கிற கோரிக்கை வைப்பாங்களா, இல்ல மறுபடியும் இதை அட்ஜஸ்ட் பண்ணி போனா இந்த முட்டல் மோதல்ல தானே போகும்?
இல்ல, இதுல பெரிய அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்காது. அது இது எப்படி ஒர்க் அவுட் பண்ணுன்றது BJP க்கு தெரியும். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் பாண்டிச்சேரியில அவங்களுக்கு என்ஆர் காங்கிரஸோடு ஒரு கூட்டணியை ஏற்படுத்தி அதுல வந்து ஒரு கூட்டணி ஆட்சிங்கிற முறையை கொண்டு வந்தது போல இங்க வந்து ADMK வீக்கா இருக்காங்கன்னு தெரியும், DMK க்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு தெரியும். அதனால இப்போ இங்க களத்துல இருந்து செயல்பட்டு அதிமுகவோடு கூட்டணியிலிருந்து போட்டியிட்டால் ஒரு கூட்டணி ஆட்சி அப்படின்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அல்லது நம்பர் ஆஃப் எம்எல்ஏஸை கூட இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும்னு அவங்க நம்புறாங்க. அதனால இத இந்த இப்ப கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சி கட்டாயம் விட்டு கொடுக்காது.
சரி, சுருக்கமாக மார்ச் முப்பத்தி ஒன்று அப்படிங்கிறது என்ன கெடு? அப்படி அதற்கு சம்மதிக்கவில்லை என்றால் என்ன மாதிரியான பாதிப்புகள் அதிமுகவுக்கு ஏற்படும்னு ஒரு செக் வச்சிருப்பாங்க பாஜக?
அது டிவி டிபேட்ல சொல்லணுமான்னு எனக்கு தெரியல. ஆஹ் BJP க்கு வந்து நிறைய அஸ்திரங்கள் இருக்கிறது. ஏன்னா தங்கம் தென்னரசு சொன்னாரே, உங்க மடியில இருக்க கணத்தை வந்து நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு. அதுதான் எல்லா இங்க த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள், பெரும்பாலான அமைச்சர்கள் மீது வழக்குகள், பழைய வழக்குகள் எல்லாமே தோண்டி எடுக்கப்பட்டு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து எப்படிப்பட்ட ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்கன்னு தெரியும். மகாராஷ்டிரால எப்படி இருந்தது, அதே போல ஆந்திராவில என்ன மாதிரியான சூழல் இருந்தது, டெல்லி என்ன ஆச்சு, அதே போல பஞ்சாப்ல என்ன நடந்தது, ஆஹ் உத்தரப்பிரதேசத்துல என்ன நடந்தது, இது எல்லா இடங்கள்லயுமே ஒவ்வொரு மாநிலத்திலையும் எப்படி இதெல்லாமே வந்து ஆஹ் மாற்றம் வந்தது, அல்லது பாரதிய ஜனதா கட்சி எப்படி வந்து அங்கெல்லாம் அவங்களுக்கான ஸ்பேஸை உருவாக்கிக்கிட்டாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். அப்போ இந்த கெடு அப்படின்றது, அதாவது நீங்க வந்து எலெக்ஷனுக்கு ஒரு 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 வாரமோ ஒரு மாசமோ முன்னால கூட்டணியில போனீங்க அப்படின்னா கீழே வந்து தொண்டர்கள் வேலை பார்க்க மாட்டாங்க, மேல இருக்கக்கூடிய தலைவர்களோடு தான் அலையன்ஸ் வந்து ஒற்றுமையாக இருக்கும். ஸோ அதுக்கான டோனை இப்பவே மார்ச் முப்பத்தி ஒண்ணுன்னா இந்த ஒரு வருஷம் இருக்கு, இந்த ஒரு வருஷத்துக்கு இடையில ஆஹ் சேர்ந்து பணியாற்றும் போது மாற்றங்கள் நிறைய வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். வேகமாக முடிவெடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அதையும் தாண்டி அந்த ரெண்டு ராஜ்யசபா சீட்ஸும் இது வந்து ADMK க்கு முக்கியம், விஜயகாந்தனுடைய தேமுதிகவுக்கு முக்கியம், அந்த ரெண்டு ராஜ்யசபா சீட்ல ஒரு சீட்டு, அதே மாதிரி பாமகவுக்கும் முக்கியம். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில இல்லை அப்படின்ற போது பாமகவுக்கு எதுக்காக அதிமுக வந்து சீட்டு கொடுக்கணும், தேமுதிகவுக்கு எதுக்காக சீட்டு கொடுக்கணும்? தேமுதிகவுக்கு கிட்டத்தட்ட ஒன்னு ரெண்டு பர்சன்ட் இல்ல மூணு பர்சன்ட் தான் வாக்குகள் இருக்கும், அவங்களுக்கு எதுக்கு ஒரு ராஜ்யசபா கொடுக்கணும்? இப்படிப்பட்ட எல்லா கணக்குகளையும் கருத்துல கொண்டுதான் எவ்வளவு சீக்கிரம் முடிவு செய்ய முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முடிவு செய்யணும் அப்படின்றதுக்காக இந்த கெடு விதிக்கப்பட்டிருக்கிறதாக நான் புரிந்து கொள்கிறேன்.
நன்றி, நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம், அடுத்தடுத்த கட்ட அரசியல் நிகழ்வுகள் ரொம்ப சுவாரஸ்யமாகவே இருக்கும் என்று எதிர்பார்ப்போம். நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Milky Mist, sweet and condensed milk.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.